வணக்கம் உறவுகளே. இந்த காணொலியில் நம்ம அன்று அல்ல இந்த வார்த்தைகள் வந்து எந்த இடத்துல பயன்படுத்தணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அதனுடைய விதி என்ன, இலக்கண விதி என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒருமைக்கு அன்று, பன்மைக்கு அல்ல. இதுதான் அதனோட விதி. அதாவது ஒருமையில் ஒரு ஒருமைங்கிறது என்ன கேட்டிங்கன்னா, இங்கே வந்து நீங்கள் ஒரு பெயர்ச்சொல் பயன்படுத்துறீங்கன்னா அந்த பெயர்ச்சொல் வந்து ஒருமையில் இருந்துச்சுன்னா அங்கே வந்து அன்றுங்கிற வார்த்தையை பயன்படுத்தணும். அதே டைமில் வந்து அந்த இடத்துல வந்து பன்மையை பயன்படுத்துறீங்கன்னா அந்த பெயர்ச்சொல் வந்து பன்மையாக இருந்துச்சுன்னா அந்த இடத்துல நீங்கள் வந்து அல்லங்கிற வார்த்தையை பயன்படுத்தணும். அதுக்கு சில உதாரணங்களை பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா, இந்த புத்தகம் என்னுடையது அன்று. புத்தகம்ங்கிறது பெயர்ச்சொல். இது வந்து இங்கே வந்து ஒருமையில் இருக்குது. அதாவது வந்து சிங்குலர், ஆங்கிலத்தில் சொல்லணும்னா சிங்குலர். இங்கே வந்து அன்று அப்படின்னு முடியுது. அந்த இடத்துல வந்து அன்று தான் பயன்படுத்தணும். ஒருமையில் இருந்தால் அன்று பயன்படுத்தணும். அடுத்து பாருங்க, இந்த புத்தகங்கள் என்னுடையது அல்ல. புத்தகங்கள்ங்கிறது பன்மை. இந்த பெயர்ச்சொல் வந்து பன்மையில் முடியுது. அப்போ அல்ல அப்படின்னு நம்ம எழுதணும். இன்னொரு உதாரணம், இந்த கடை விற்பனைக்கு அன்று. இதுதான் சரியான வார்த்தை. அன்றுங்கிறது தான் இங்கே சரியான வார்த்தை. என்னன்னா இங்கே வந்து ஒருமையில் இருக்குது, அதனால அன்று பயன்படுத்துகிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடைகள் விற்பனைக்கு அல்ல. கடைகள்ங்கிறது பன்மை, அப்போ இங்கே அல்ல அப்படின்னு தான் எழுதணும். நிறைய பேர் நம்ம எல்லாருமே பண்ணுற தவறு என்னன்னா, எல்லா இடத்துலையுமே இந்த அல்லங்கிற வார்த்தையை தான் பயன்படுத்துவோம். அது தவறு. ஒருமைனா அன்று, பன்மைனா அல்ல அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுங்க. இந்த மாதிரி எழுதினாதான் நம்ம இலக்கண விதிப்படி வந்து அந்த வார்த்தை சரியாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்த ஆரம்பிங்க. இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். தயவுசெய்து இதையே பார்த்து இது மாதிரியே நீங்கள் எழுத ஆரம்பிங்க. உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்க. நன்றி, வணக்கம்.